Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு லேண்டை நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து உங்களுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பெரும்பாலான பேர்த்துக்கு ஒரு இடம் வாங்குறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவாக இருக்கும். ஸோ அந்த இடம் வாங்குறப்போ வந்து நமக்கு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு அமௌண்ட் வந்து செலவாகும், ஸ்டாம்ப் டியூட்டிக்கெலாம் வந்து செலவாகும். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்த வந்து ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னா அந்த பத்து லட்ச ரூபாய்க்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த stamp duty, registration fees இதெல்லாமே எடுக்க வேண்டியது வரும். ஸோ அதை எடுத்து அதை வந்து கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் பே பண்ணி தான் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த லேண்டை வந்து வாங்க முடியும். ஸோ அப்போது ஒரு கிட்டத்தட்ட வந்து அந்த லேண்டோட மதிப்பிலிருந்து வந்து நம்ம ஒரு பத்து பர்சன்டேஜ் வரைக்கும் கொடுக்க வேண்டியது வரும். அதாவது ஒரு சில இடங்களை பொறுத்து, அதுக்கப்புறம் என்ன டைப் ஆஃப் பத்திரம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கிறத பொறுத்து இது வந்து மாறுபடும். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நார்மலாக ஒரு மூணாவது பர்சன்ட்லேருந்து மூணாவது நபர்கிட்டருந்து ஒரு இடத்த வாங்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பதினோரு பர்சன்டேஜ் பதினோரு சதவீதம் வந்து நீங்கள் கொடுக்க வேண்டியது வரும். அதாவது மார்க்கெட் வேல்யூலேருந்து நம்ம கொடுக்க வேண்டியது வரும். அதாவது guideline value கொடுக்க வேண்டியது வரும், மார்க்கெட் வேல்யூலேருந்து கொடுக்க வேண்டியதில்லை. அதாவது நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த guideline value என்ன, மார்க்கெட் வேல்யூனா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதாவது guideline value அப்படிங்கிறது ஒரு இடத்துக்கு இந்த இடத்துக்கு இவ்வளவுதான் மதிப்பு அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறது. அதாவது ஒரு சதுரடிக்கு ஒரு இரநூறுவா, ஒரு சதுரடிக்கு நூற்றம்பது ரூபா, இல்லை முந்நூறுரூவா அப்படிங்கிறது ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. பட் ஆனால் உண்மையாலுமே அது மார்க்கெட்டில் இருக்கிற ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உண்மையான மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் கூட போயிருக்கலாம். ஸோ அது எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். ஆனால் வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு லே ஒரு இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுதான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா guideline value ன்னு சொல்கிறோம். அந்த guideline value லேருந்து தான் வந்து நம்ம எவ்வளோ அமௌண்ட்டை ஸ்பெண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இந்த guideline value பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு லேண்டுக்கும் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் எவ்வளோ guideline value அப்படிங்கிறது தமிழ்நாடு வெப்சைட்லேயே இருக்குது. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் வெப்சைட்லேயே இருக்குது. நீங்கள் அதிலேயே வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம் உங்கள் லேண்டுக்கு guideline value எவ்வளோன்னு அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் போகிறோம் அப்படின்னா இதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பத்திரம் எழுதுறதுக்கு நமக்கு கொஞ்சம் செலவாகும். பத்திரம் எழுதுகிற செலவு வந்து பெருசாக வந்து டிபெண்ட்ஸ் தான். அதாவது ஏரியாவுக்கு ஏரியா மாறும், அது மட்டும் இல்லாமல் எழுத்தாளருக்கு ஏற்ற மாதிரி மாறும். இதில் வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா stamp duty யும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் தான். நம்ம stamp duty ன்னு சொல்லுவோம். அதாவது இது வந்து ஏழு சதவீதம் வந்து வாங்கணும். அதாவது இப்போ வந்து ஒரு லேண்டு வாங்குறீங்க அப்படின்னா அந்த லேண்டோட guideline value வந்து மொத்தமாக வந்து பத்து லட்ச ரூபா அப்படின்னா அந்த பத்து லட்ச ரூபாயில் ஏழு சதவீதம் வந்து நீங்கள் வாங்க வேண்டியது வரும். அந்த பத்து லட்ச ரூபாயில் ஏழு சதவீதம் அப்படிங்கிறது எழுபதாயிரம் ரூபா வந்து நீங்கள் கட்ட வேண்டியது வரும். ஸோ இப்போ எழுபதாயிரம் ரூபா அந்த stamp duty க்கே போயிடும். அது மட்டும் இல்லாமல் கிரைய செலவு, கிரைய பத்திரமா இருந்தது அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து நம்ம ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் வந்து கட்ட வேண்டியது வரும். இப்போது மொத்தமாக வந்து ஒன்பது பர்சன்டேஜ் ஆச்சு. இது வந்து எல்லாமே guideline value லேருந்து தான் வரும். இப்போ இதே வந்து நம்ம கிரைய பத்திரம் இல்லாமல் தான செட்டில்மெண்ட் அப்படிங்கிறப்போ இந்த தான செட்டில்மெண்ட்டில் வீட்டுக்கு ஒரு குடும்பத்துக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தது அப்படின்னா நமக்கு ஸோ நாலு சதவீதம் வந்து stamp duty வைக்க வேண்டியது வரும், ஒரு சதவீதம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வரும். இதே வந்து குடும்ப உறுப்பினர்கள் அல்லாதவங்க இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் ஏழு சதவீதம் stamp duty யும் ஒரு சதவீதம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் கட்ட வேண்டியது வரும். ஸோ அப்போது நீங்கள் எந்த டைப் ஆஃப் பத்திரம் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்தும் நீங்கள் ஒரு லேண்டை விற்கிறீங்களா இல்லை வந்து இன்னொருத்தருக்கு எழுதி கொடுக்குறீங்களா வாங்குறீங்களா அப்படிங்கிறத பொறுத்து வந்து இந்த stamp duty வந்து நமக்கு சேஞ்சஸ் இருக்கும். அடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் சேஞ்சஸ் இருக்கும். அப்போது நம்ம ஒரு லேண்டை வாங்குறீங்க அப்படின்னா அந்த லேண்டோட guideline value வந்து ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த லேண்டு எவ்வளோ ஏரியா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ guideline value per square feet இவ்வளவுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா நம்ம வாங்குற ஏரியா எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டுன்னு பார்த்துட்டு அதால் வந்து மல்டிபிள் பண்ணிக்கணும். ஸோ இது வந்து stamp duty. அடுத்தது வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் சேம் அதே மாதிரி நம்மளோட guideline value இன்ட்டு இந்த நம்ம எவ்வளோ வாங்குறோம் அப்படிங்கிறத பொறுத்தும் அந்த அதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து ரெண்டு சதவீதம் அப்படின்னா ரெண்டு சதவீதம் எவ்வளவு அப்படிங்கிறதே ரெண்டையும் ப்ளஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்ம வந்து வாங்க வேண்டியது வரும். ஒரு பெரிய டவுனான ஏரியாலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு property வாங்குறீங்க அப்படின்னா அதில் ஒரு அறுபதாயிரம் ரூபாயிலேருந்து எழுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் இந்த பத்திரப்பதிவுக்கு செலவு பண்ண வேண்டியது கண்டிப்பாக வந்து வந்துடும். ஸோ அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவு இத்தனை வருஷமாக வந்து ரேட் எதையும் பண்ணாமல் இருந்தாங்க. இப்போ வந்து ரீசெண்டாக ஹைக் பண்ணதுலேருந்து தான் இந்த அளவுக்கு கிராஸ்டிக்கான சேஞ்சஸ் வந்து இருக்குது. ஸோ இப்போ லேண்டு வாங்குறது வந்து ஒரு பெருசு இல்லை, அதுக்கு வந்து நீங்கள் மறுபடியும் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் போட்டு அதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே வந்து நம்ம பண்ண வேண்டியது வரும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.